வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸியான மற்றும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் கோதுமை மாவில் தான் செய்கிறது. நம்ம ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு கோதுமை மாவை எடுத்து வச்சுக்கலாம். அது கூட தேங்காய் தேங்காய் வந்து நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவும் போடலாம், இல்லை பிடிக்காதவங்க கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக தேங்காய் சேர்க்கணும், அப்போ தான் அதுக்கு ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, அரை மூடி தேங்காவில் பாதி தேங்காவை திருகி போட்டிருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு எட்டு ஏலக்காவை நல்லா வறுத்துட்டு அதை நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். அதில் பாதி அளவு எடுத்து இந்த மாவில் கலந்துட்டு இது பிசையறதுக்காக நல்லா சூடான தண்ணியில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இந்த மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன கோழி சைஸ்க்குள்ள உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கணும். இந்த உருண்டைகளை தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கிட்டு தண்ணி நல்லா கொதிக்க விடணும். தண்ணி கொதிக்க ஆரம்பித்த உடனே இந்த உருண்டைகளை எடுத்து அதில் போடணும். அதில் போடும்போது நம்ம போடும்போது உருண்டைகள் எப்படி இருக்கும்னா தண்ணிக்கு கீழே இருக்கும். உருண்டைகளை போட்ட பிறகு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு நல்லா அதை வேக விடணும். ஆல்ரெடி இந்த உருண்டைகள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த சுடு தண்ணியிலே வெந்திருக்கும். உருண்டைகள் வந்து செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நல்லா வெந்த பிறகு அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு சீரகமும் ஏலக்காவும் நுணுக்கி வச்சுருக்கோம்ல, அதில் மிச்சம் வச்சுருக்கிறத எடுத்து இதோடு சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டே காமிச்சோம் பார்த்தீங்களா, வெல்லம் பாகு காய்ச்சி வச்சுருந்தது, அதை நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி இந்த கொழுக்கட்டை உருண்டைகள் இருக்க தண்ணியில் கலந்துக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ்வை ஒருபோதும் ஆஃப் பண்ணவே கூடாது. இதுக்கப்புறமா நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தண்ணி வந்து ரொம்ப லூஸாக இருக்குது. இது தண்ணியை கெட்டிப்படுத்துறதுக்காக ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு அரை கிளாஸ் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண் தண்ணிக்குள்ளே ஊற்றணும். ஊற்றிட்டு அந்த மாவு நல்லா வெந்து இந்த கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் கட்டியாக வர அளவுக்கு அதை கொஞ்சம் வேக விடணும். இது கொஞ்சம் திக்கானதும் இந்த கோதுமை மாவு நல்லா வெந்திருக்கும், அந்த உருண்டைகளும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெந்திருக்கும். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கலைன்னா இந்த வெல்லம் போடுறத ஸ்கிப் பண்ணிக்கிட்டு அதுக்கு பதிலாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அதனால் நம்ம உப்பு சேர்த்து செஞ்சோம்னா அவங்களுக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.